தீபாவளி வந்தாலும் வந்துச்சு. இது கலர் தோண்டு பண்ணி இப்படி பிரிச்சுடா அவளே.
சரிண்ணே.
வாயா வாயா மச்சான், எப்படி இருக்க?
ஏ வாயா. ஆ நல்லா இருக்குமையா.
என்ன நல்லா இருக்கியா?
ஆ தீபாவளி எப்படி போச்சா?
என்ன தீபாவளியில எப்படி போகுது? ஆ
அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு சொல்லி அதுக்கு முதல்ல போய் துணி எடுக்க போனோம்ல, அந்த பிள்ளையெல்லாம் வந்துச்சு இல்லை வார்த்தையில்.
ஆ ஆமையா, தேனியில் பார்த்தேன். ஆ
அம்மா எங்கள் அக்காவிலே அது எங்கள் அண்ணன் எல்லாம் பூரா வந்தாங்க.
சரி.
அது பூரா துணிமணி எடுத்து கொடுத்துட்டேன்.
ஆ
அது பூரா முடிச்சுட்டு வாரம் போக்குள்ள அந்த பிள்ளை வந்து பார்த்துச்சுல்ல, இது என்ன வேண்டியிருந்திருக்கு ஊரில் வந்து அந்த பிள்ளைகிட்ட எங்கள் வீட்டுக்கார பிள்ளைகிட்ட என்னாக்கா என்னத்துக்கு வரலாம் வராமட்டா நீ அண்ணன் அந்த அம்புட்டு பத்தி துணி எடுத்துக்கிருக்க, நீ என்னத்துக்கு கவனிச்சிருக்க வரலன்னு சொல்லி பிடிச்சி.
ஆமாம். ஆ சரி.
இந்த சொன்ன தாமசந்தான் இது.
என்ன அப்படி சொல்லிக்கிருக்க? ஏன் வீட்டில் தீபாவளி அன்னைக்கு மூணு கிலோ ஆட்டுக்கறி, ரெண்டு கிலோ கோழிக்கறி, இட்லி வேணுமா, பணியாரம் வேணுமா?
ஆ ஆ அது ஆ
தோசை
ஆ
இந்த பக்கம்
வேணுமா?
ஆ
என் தம்பி வீட்டு குடும்பம், இந்த பக்கம் அண்ணன் வீட்டு குடும்பம், எங்கிட்ட எங்கள் அக்கா தங்கச்சி, அதெல்லாம் எமுட்டு ஜெகஜோதியா இருந்துச்சு.
ஆ ஆ சரி ஜோதியா இருந்திருக்க.
ஆ
அந்த புள்ள பொறிச்சு விட்ட வேட்டு வடிச்சிச்சே வடிச்சிச்சே கூட குறை வடிச்சே இன்னும் மூணு வருஷத்துக்கு மேலே அந்த வேட்டு வடிக்கிறது நிற்காது.
ஆ ஆ என்னய்யா அப்படி என்னய்யா சொல்லி பிடிச்ச?
இந்த புள்ள போய் யதார்த்தமாக சொல்லி பிடிச்சி எதுக்கு துணிமணி எடுக்க வரலன்ட்டு சொல்லி போட்டுச்சு.
சரி.
சொன்ன சோருக்கு அந்த புள்ள எங்கள் வீட்டுக்கார புள்ள பிடிச்ச இதில் எத்தனை வருஷமான அது நடந்துச்சு.
ஆ
இந்த உங்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பூரா தெரியாமல் தெரியாமல் துணி எடுத்து கொடுத்துக்கிறான்ட்டு வீட்டில் தடை போடலான்னு சண்டை.
ஆ ஆ
கைவுலி எடுத்துக்காந்து கொடுத்ததுதான் பாக்கியா.
ஆ
சட்டி வானெல்லாம் பறக்குது மேலே அங்கிட்ட அங்கிட்டும் பறக்குது. வேட்டு வடிச்சா பிள்ளையில வடிச்சு
சரி சரி. என்னய்யா அப்படி சொல்லி அந்த கோழிக்கறி என்ன இந்த ரெண்டு கிலோ எடுத்துக்கந்தியா?
அதெல்லாம் எங்கிட்ட எங்கிட்ட போச்சு.
ஆ
வேட்டு வானம் வெடிக்க மாதிரி அங்கிட்ட அங்கிட்டு ஓடிச்சு சந்து வந்தெல்லாம்.
என்னய்யா மேலில் வர காயமாக வர்றதுக்கு?
அதெல்லாம் சொல்லாத, ஏன பார்த்தாலும் காயமாத்தான் இருக்கு.
அக்கா சட்டியை கொண்டு அடிச்சு அடிச்சு
சட்டியை பட்டியெல்லாம் போட்டது.
ஆ சரி விடு விடு, மச்சனுக்கு நான் மஞ்சள் பத்து போட்டு விட்றேன்.
சட்டியை கொண்டு கறியை கொண்டு அடிச்சு.
ஆ இப்போ வந்து ரெண்டு நாள் ஆச்சு நான் தீபாவளி அன்னைக்கு இங்கிட்டு வீட்டுக்கு வந்தவங்கிட்டு தோட்டத்துக்கு.
ஆ ஆ சரி.
இன்னைக்கு ஊருக்குள்ளே போய் பார்ப்போம்டா என்னென்னு இருக்குன்னு வந்திருக்கேன்.
ஆ மச்சனுக்கு எப்படி கண்ணாடி எப்படி இருக்குன்னு ஜோர பாரு.
அப்படியா?
ஆ
ஏண்ணே அண்ணனுக்கு எப்படி அக்காவும் த கண்ணாடி வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆ அதான போதும்.
எப்படி இருக்கு? தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு வாங்கணும்ல, ஆனந்தில் வாங்கின ட்ரெஸ்ஸுக்கு
நீ பூரா ட்ரெஸ் எடுத்து கொடுத்து கறி எடுத்து கஞ்சி சட்டி கொடுத்து.
ஆ அப்படியா?
போனஸு. ஆமாம்.
எங்களுக்கும் கொடுத்தாங்க கண்ணாடி, என்னென்னமோ கொடுத்தாங்க.
ஆ ஆ சரி.
அது எங்கே போச்சுட்டே தெரியலையா.
என்னய்யா அப்போ உடஞ்சில வரைக்கும் போச்சோ?
ஆமாம்,
என் தங்கச்சி எரிஞ்சு எரியல.
பூரா தூள் பறந்துச்சு வான வாட்டு மாதிரி டம்மு டிம்மு டிம்முட்டு.
இல்லைண்ணே சட்டியை வரக்கிற போதுல கண்ணாடி உடையாதானே? அண்ணே சட்டியை வரக்கிற போதுல கண்ணாடி வரக்காதானே? அண்ணன் எப்படி கண்ணாடி போட்டு வரா? நம்ம கண்ணாடியை உடச்சி போட்டு நம்ம கண்ணில்.
என்னய்யா வருஷம் முழுவதும் இப்படி என் தங்கச்சிக்கு பயந்து பயந்து வாழ்ந்து என்ன சாதிக்க போற?
ஏண்ணே
அந்த பிள்ளை சேர்த்து கூட்டுக்கு வந்து அன்னைக்கு ட்ரெஸ் எடுத்துருக்க முடியாதா? இது ஒரு பிரச்சனையா?
அதெல்லாம் இதுக்கு முதல்ல இப்படி ஒரு நாள் மொத்தமாக போய் ஒரு தீபாவளி போயிருந்தான்.
ஆ ஆ
அன்னைக்கு இந்த பிள்ளைக்கு எடுத்தா அதுக்கு ஒப்பு இல்லை, அதுக்கு எடுத்து அதுக்கு ஒப்பு இல்லை, இவளுக்கு கூட எடுத்து போட்டு அதுக்கு கூட எடுத்து போட்டு ஒன்றுக்கு ஒன்று பெரிய தகராறாகி போச்சியா.
ஆ சரி
போய் அங்கேயே கஞ்சி குடிக்க முடியாமல் ஒன்றுக்கு ஒன்று சண்டை பிடிச்சி துணியே எடுக்காமல் ஓடியான்ட்டு வீட்டுக்கு.
சரி.
நான் அதை நினச்சிக்கிட்டே தெரியாமல் தெரியாமல் எடுத்து கொடுத்துக்கிருந்தேன்.
ஆ
இன்னைக்கு எப்படி அந்த பிள்ளை போய் அங்கே போய் போட்டுச்சுல வார்த்தைய, அப்பிருந்து வடிச்சு வாட்டு இன்னும் நிற்கலை, தடபடலாம் அடிக்குது.
ஆ சரி சரி, மூணு நாள் சாப்பிட்டியா என்னய்யா?
கஞ்சியும் குடிக்கல தண்ணியும் குடிக்கல, கால் அடைச்சி போய் வந்தேன் அந்த பையன் அம்மையா என்னன்னு நல்லா தானே இருக்கு இந்த பையனுக்கு தெரியாது சண்டை வந்தது.
சரி சரி.
வானே ஊருக்குள்ளே போய் தீக்கு சாப்பிட்டு வரும்னு கூப்பிட்டேன்.
ஆ
அதுக்கும் பிற்பாடு தான் இன்னும் சொல்லலை. அந்த கேளுவே என்ன
இப்போ வந்த பின்னாடி தான் சரி அண்ணன் என்ன சரி அண்ணன் ஏகப்பட்ட வேலை பார்ப்பார் அவருக்கு. சரி ஏண்ணே நானும் தீபாவளிக்கு போது அண்ணன் ட்ரெஸ் எடுக்க போகிறோம்னு சொன்னார்.
சரி பாலு.
சரிண்ணே எல்லாம் கூட கூப்பிட்டு போய் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு வானே அப்படின்னு சொன்னேன்.
சரி
அவர் என்ன தெரியாமல் தெரியாமல் இவர் இப்போ ஒரு வருஷமாக வேலை செய்கிறாரு, காசு எங்கே கொடுப்பாரு? அப்போ காசு கணக்கு பார்க்குற போது சில கணக்கு குறைஞ்சி போச்சு. குறைஞ்சி போச்சோன்னே அக்காங்க பிடிச்சிக்கிட்டாங்க.
சரி
இதில் தான் வந்த சண்டையா, வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
இதில் தானே பஞ்சாயத்து வந்துருச்சு.
சரியா.
ஆனால் வந்து இப்படி சூழ்நிலை ஆனதுனால இப்போ நீ வந்து இப்போ தான் வீட்டுக்கு போகிறேன்.
ம்
என்ன நடக்குது ஏது நடக்குது இனிமேல் போய் பார்த்தாத்தான் அதுக்கு தெரியும்.
சரி, எங்கிட்ட வந்தாலும் என்னையும் கிண்ணியும் எரிஞ்சு விடுதானுமோ?
அதெல்லாம் வேணாவாத்தே வரணும்.
ஆ
ஏமுண்டா எந்த பக்கம் வருது அந்த பக்கம் வேணாவாத்தே இருக்கணும்.
அப்போ நான் வேணா வாரணியா, ஹெல்மெட்டை கூட போட்டுக்கிந்துருந்தியா?
கேள்வி போட்டுக்கந்து ஏ பாலமுருகா உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேளு.
ஆ
முருகா நான் சொல்கிறது கேளு.
என்னண்ணே? சரிண்ணே, ஆட்டும்ண்ணே,
இந்த மாதிரி பஞ்சாயத்து ஆகி போச்சு நல்லா பொழுது அதுக்கு என்ன பண்ணணும்னு தீர்வுன்றதை பார்த்து பேசி ஒன்றுக்கு ஒன்று சரி பண்ணி விட்டு போனாதான் ஆகும்.
சரி வந்து
ஏய், இங்கே
ஆ
ஆமாண்ணே
பார்த்தீங்களா, தேனியில் பார்த்தீங்களா?
ஆமாம்
காசு வீசல பொறுப்பாக அவன் தங்கச்சிட்ட கொடுத்துட்டு ஆ நான் எப்படி அழகா நின்று வேடிக்கை பார்த்துக்கிருந்தேன், அவன் எப்படி இப்போ ஒவ்வொரு ஆளுக்கும் ட்ரெஸ் எடுத்தா அந்த மாதிரி பொறுப்பை டக்குன்னு கொண்டு போய் என் தங்கச்சிட்ட கொடுத்துட்டு நீ வேலையை பார்க்கணுமியா.
ஆமாம் ஆ நீ ஆமாம்
நீ இப்படி பயந்து பயந்துக்கிருந்தா என்ன ஆக போகுது?
சரி, இந்த சொல்கிறது நல்ல யோசனையாக இருக்கு.
ஆ என்
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இனி ம்
பொண்டாட்டி நல்லா கோளாறாத்தையும் சொல்லியிருக்கு, அண்ணன் நல்லா பெருந்தன்மையாக இருக்கட்டும், மைனி பெருந்தன்மையாக வரணும் கோளாறு சொல்லியிருக்கு.
கோளாறு சொன்னதானியா அங்கே வடித்த வடி எனக்குள்ள தெரியும்.
ஆ
ஒன்றுக்கு ஒன்று அடித்து உருண்டு களமாகி இப்போ நான் நித்தேன் ஊருக்குள்ளே போகிறேன்.
ஆ ஆ
இந்த தீபாவளியே முடிஞ்சு வச்சு.
சரி.
இப்போண்ணே ஏறு வராமல் பார்த்து போட்டாங்க, சொல்லிவிட்டாங்க.
ஆ ஆ
ஆ
ஆமாம்
சொல்ல விட்டு நீங்கள் நல்லா நல்லா கும்பிட்டீங்க தீபாவளி. அண்ணன் வீட்டில் இங்கே கலவத்தை உண்டு பண்ணி பெரிய இதாக இந்த தடவை தீபாவளியே கொண்டாட முடியல. அதுக்கு ரெண்டு நாளாக அண்ணன் தோட்டத்தில் இருந்துச்சு. சரி கஞ்சி குடிச்சா கொடுக்கலையா, சரி அண்ணன் கூப்பிட்டு போய் ஒரு டீயை கீயை வடை கடையை சாப்பிட்டு ஏதாவது ஒரு பரோட்டா தோசையை கூட வாங்கி கொடுப்போம் அண்ணனுக்கு
ஆ சரி. ஆ
ஆமாம்
அப்படின்னு சொல்லி அண்ணன் கூட இப்போ தானே கூப்பிட்டு வரேன் நான்.
சரி வாயா மச்சான், வா.
ஆ ஆ
என் தங்கச்சிட்ட வந்து இந்த பஞ்சாயத்தை நல்லபடியாக உனக்கு முடிச்சு விட்டு வரேன் வாயா.
சரி, நீ இது சொல்லி ஏதோ பார்த்து முடிச்சு விடு.
ஆ
இனிமேலாச்சும் தீபாவளி சண்டை வராத அளவுக்கு
சரிண்ணே
சரியா.
ஒரு நல்ல கோளாறு சொல்லி உன் தங்கச்சி சொல்லியா.
ஆ சரியா வாயா மச்சான்.
சரி வா போ போவோம் வாங்க வாங்க போவோம்.
சரிண்ணே, ஆட்டுண்ணே.